Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி ஆறாவது நாளில் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன, வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நவராத்திரி என்பது ஒன்பது நாட்கள் கொண்ட பண்டிகை. நவராத்திரி பார்வதி அல்லது சக்தியின் ஒன்பது வடிவங்களை வழிபடும் புண்ணிய காலம். நவ என்றால் ஒன்பது, ராத்திரி என்பது இரவு. ஒன்பது இரவுகள் பத்து நாட்கள் நடைபெறும் திருவிழா. இந்த காலத்தில் துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய தேவிகளின் வித்தியாசமான வடிவங்கள் வழிபடப்படுகின்றன. துர்க்கை அம்மன் அசுரர்களை வதம் செய்து உலகை காப்பாற்றிய வெற்றி நினைவாக கொண்டாடப்படுகிறது. அனைத்து வடிவங்களிலுமே பெண் சக்தியின் அடையாளமாகவும் இருக்கிறார். நவராத்திரியில் தெய்வத்தின் ஒவ்வொரு அவதாரத்தையும் தனித்தனி நாளில் கொண்டாடுகிறோம். நவராத்திரியின் ஒவ்வொரு நாளும் ஒரு தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. நவராத்திரியின் ஆறாவது நாளான இன்று வழிபட வேண்டிய தெய்வம் காத்யாயினி தேவி. காத்யாயினி என்பவள் நவராத்திரியில் வழிபடப்படும் துர்க்கையின் ஒரு சக்தி வடிவம். காத்யாயின முனிவர் அம்பாளை நோக்கி தவம் இருந்து தேவியை தன்னுடைய மகளாக பெற்றார். காத்யாயனரின் தவ பலனாக தேவி காத்யாயினி வடிவம் பெற்றதால் அவளுக்கு இந்த பெயர் வந்திருக்கிறது. மகிஷாசுரன் என்ற அசுரன் தேவ கோட்டங்கள் அனைத்தையுமே துன்புறுத்திய போது விஷ்ணு, சிவன், பிரம்மன் ஆகியோரின் சக்திகள் இணைந்து உருவானவள் துர்க்கை. அந்த சக்தியே காத்யாயினி. இவர் கடுமையான போரில் மகிஷாசுரனை வதம் செய்து உலகத்தை அசுரர்களிடமிருந்து காப்பாற்றினார். காத்யாயினி தேவி சிங்க வாகனத்தில் அமர்ந்திருப்பார். துர்கா வழிபாட்டில் நவராத்திரியின் ஆறாவது நாளில் காத்யாயினி வழிபாடு செய்யப்படுகிறாள். மகிஷாசுரனை வதம் செய்த துர்கா தேவி எடுத்த அவதாரங்களில் இதுவும் ஒன்று. பாகவத புராணத்தில் யமுனையின் கரையில் கோபிகையில் காத்யாயினி விரதம் இருந்து கிருஷ்ணனை எங்களுடைய வாழ்க்கை துணையாக வேண்டும் என வேண்டினார்களாம். அவர்களின் விருப்பமும் நிறைவேறியது. அதனால் இவர் திருமண ஆசீர்வாதம் வழங்குபவள் என்றும் கருதப்படுகிறார். திருமண வரமருளும் தேவியாக குன்றத்தூரில் காத்யாயினி அம்மன் கோவில் கொண்டுள்ளாள். மார்கழி மாதத்தில் வட மாநிலங்களில் இளம் பெண்கள் நல்ல வாழ்க்கை துணையை தேடி காத்யாயினி விரதம் அனுசரிக்கிறார்கள். காத்யாயினி தேவியை வழிபடுவதால் துணிவு, திருமண சௌபாக்கியம், அசுர சக்திகளிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். பக்தர்களை பாவங்களிலிருந்து காப்பாற்றி சௌபாக்கியமும் துணிவும் அருள்பவள். ஓம் தேவி காத்யாயினி நமக என்று இந்த நவராத்திரியின் ஆறாவது நாளில் ஜபித்து பாருங்கள். நவராத்திரியின் ஆறாவது நாளில் காத்யாயினி தேவிக்கு விருப்பமான சாம்பல் நிற ஆடையை அணிய வேண்டும். ஏனெனில் இந்த நிறம் சமநிலை, நிலத்தன்மையை குறிக்கிறது. சக்தி மற்றும் அநீதியை அழித்தல் கடவுளான காத்யாயினி தேவியை மனமுருக வணங்கி ஆசியை பெறுவோம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.